இது என்ன சுபா, இப்படி ஃபுல்லாக ரொப்பி வச்சிருக்க? இதை பார்த்தாவே ஒரு மாதிரி இருக்கு சுபா. எப்படி சாப்பிடுவ சொல்லு?
என்னண்ணே, இன்னைக்கு உன் மச்சானே இவ்வளோ பண்ணணும் அவ்வளோ பண்ணணும்னு ரெடி பண்ணி வச்சிருக்காரு. அந்த பக்கம் பாரு, சாப்பிட்டு முடிங்க. அந்த பக்கம் உள்ளதெல்லாம் அடுத்து எடுத்து வைக்கிறேன். சாப்பிட்றதுக்கு தானே இவ்வளோ செஞ்சு வச்சுருக்கேன். ஏன் அப்படி பேசுகிற நீ? இந்த நாள் எப்போ வரும்? நான் எவ்வளோ வெயிட் பண்ண தெரியுமா உனக்காக விருந்து வைக்கணும்னு? ஆசையாக இவ்வளோ செஞ்சு வச்சுருக்கேன். நீ என்னடானா ஏன் செஞ்சுருக்க, எதுக்கு செஞ்சுருக்கேன்னு சொல்லிட்டு இருக்க. போனேன், நீ இப்படி சொல்லுவேன்னு நான் நினைக்கவே இல்லை.
அதுக்கு இல்லை சுபா, இப்படிலாம் வேலை ஃபுல்லாக வச்சு டேபிளில் அடுக்கி வச்சா கண்டிப்பாக மூஞ்சியில் அடித்த மாதிரி சாப்பிட முடியாது. அதுக்கு சொல்லிட்டு இருக்கேன் நான்.
அதெல்லாம் சாப்பிட முடியும். ஏன் சாப்பிட முடியாது? சாப்பிடுங்கண்ணே.
சுபா, கொஞ்சம் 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 கொஞ்சமாக உள்ளதெல்லாம் எடுத்துறேன். எங்களால் முடியாது சுபா. இதில் வேற இவங்க அப்பா வீட்டுக்கும் கூப்பிட்ருக்காங்க. அங்கே போய் நான் எப்படி சாப்பிடுவேன் சொல்லு? இங்கேயே என்னால் முடியாது போல.
நீ என்ன லூசா? இங்கே வரோன்னு தெரியுதுல்ல, அதுக்கப்புறம் அங்கே எதுக்கு விருந்து ஏற்பாடு பண்ண சொன்னீங்க? இங்கே சாப்பிட்டுட்டு அங்கே போய் யாராவது சாப்பிடுவாங்களா? இல்லை சாப்பிட தான் முடியுமா? சாப்பிட முடியாதுன்னே. ஏனே இப்படி பண்ணுற? வேண்டான்னு சொல்லியிருக்கலாம்ல. இங்கே நீங்கள் இருந்துட்டு நாளைக்கு தான் போகணும். இன்னைக்கு நான் உங்களை விட மாட்டேன். அண்ணே, இது கூட சாப்பிட முடியாதுன்னா எப்படி? சாப்பிடுங்க, மெதுவாக பொறுமையாக உட்காந்து சாப்பிடுங்க. நான் நின்றுட்டு இருந்தால் உங்களுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் நான் அந்த பக்கம் போயிடுறேன். நீங்கள் பொறுமையாக சாப்பிடுங்க.
நீ சொல்கிறதே கேட்க மாட்ட. இருந்தாலும் இந்த மாதிரி விருந்து யாரும் எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டாங்க சாமி. நல்லா வச்சம்மா நீ.
அண்ணே, இதெல்லாம் எனக்கு ஒரு ஆசை, இப்படியெல்லாம் செய்யணும் வைக்கணும் அப்படின்னு. அதனால தான் நான் வச்சுருக்கேன். நீ சாப்பிட்டுட்டு தான் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு எழுந்திருக்கணும் சொல்லிட்டேன். இல்லைன்னா நான் விடவே மாட்டேன். அவ்வளோத்தையும் சாப்பிட தான் வைப்பேன்.
ஐயோ, அது வேறயா? சரிம்மா, நான் சாப்பிட்டு முடிக்கிறேன்.
ஆ, சாப்பிடுங்க. ஏங்க, நம்ம நின்றுட்டு இருந்தால் அவங்களுக்கே கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். வாங்க, நம்ம அப்படி போய் உட்காருவோம். அவங்க நல்லா சாப்பிட்டு முடிக்கட்டும்.
ஆ சரி வா. என்ன அஞ்சு, சாப்பிடு.
இல்லை, எனக்கு இவ்வளோத்த பார்த்தாவே வாமிட்டிங் வர மாதிரி இருக்குது. எனக்கு நார்மலாகவே வாமிட்டிங் வர மாதிரி இருக்கும். உங்களுக்கே தெரியும்ல, கன்சீவாக இருக்கேன்ல, அதனால் நார்மலாகவே சாப்பிட முடியாது. அதில் இவ்வளோ ஃபுட் ஐட்டம் வச்சா நான் எப்படி சாப்பிட்றது? ப்ளீஸ் எனக்கு கொஞ்சம் சாதம் மட்டும் கொடுத்து, கொஞ்சம் ரசமும் அந்த அப்பளம் இருக்குது பார்த்தீங்களா, அது மட்டும் எனக்கு போதும். சரி, அப்பளம் கூட வேணாம், அந்த கூட்டு மட்டும் நான் எடுத்துக்கிறேன். வேறு எதுவுமே எனக்கு வேணாம். ப்ளீஸ், அவங்க எதுவும் நினச்சிப்பாங்களாங்க?
என்னங்க நீங்கள், நமக்காக சுபா அவ்வளோ செஞ்சு வச்சிருக்காக. நீங்கள் என்னடான்னா இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க. சாப்பிட்லன்னா அந்த பிள்ளை கோச்சுக்குருங்க. ப்ளீஸ் எனக்காக கொஞ்சம் சாப்பிடுங்களேன்.
அப்படி இல்லைங்க, உங்களுக்காகன்னு இல்லை, நான் யாருக்காகவுமே சாப்பிட முடியாது என்னால். ஏன்னா எனக்கு பார்த்தோன்னே முன்ன இருந்து வாமிட்டிங் வர மாதிரியே இருக்குது, ஃபீல் ஆகுது எனக்கு. அதனால் ப்ளீஸ் என்னால் சாப்பிடவே முடியாது, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்களேன். எனக்கு கொஞ்சம் ஒரு பிளேட்டில் ரசமும் ரசம் சாதமும் ஏதாவது ஒரு கூட்டு மட்டும் கொடுத்தா அதை மட்டும் சாப்பிட்டு நான் ஃபில் பண்ணிக்குவேன். இவ்வளவு எனக்கு வேண்டவே வேணாம் ப்ளீஸ். என்னால் சாப்பிடவே முடியாதுங்க.
எனக்காக கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாவது சாப்பிடுங்களே. இப்படி சாப்பிடாம அவ்வளோத்தையும் இலையோட வச்சுட்டா ஏதாவது நினச்சிக்க மாட்டாங்களா? இது மட்டும் இல்லை, அந்த டேபிளில் பாருங்க, அதுக்கு மேலே இருக்குது. இப்போ இதை சாப்பிட்டு முடிச்சதும் அதை தருமா வேற, அதை எப்படி சாப்பிட்றதுன்னு அதுவும் தெரியல. ஷோ, என்னங்க இது? சுபா வேற ஊருக்கு விடாதான், உங்கள் அப்பா வீட்டில் வேற எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கதா சார் சொன்னார். எப்படிங்க நம்ம அங்கே போகிறது?
அதானே, உங்கள் தங்கச்சி நான் ஊருக்கு விட மாட்டேன், நாளைக்கு தான் போகணுன்றாங்க. அங்கே வேறு அப்பா கோச்சுப்பாங்களேங்க. எப்படிங்க அங்கே போகாமல் இருக்கிறது? அங்கேயும் எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருக்கதா சொன்னாங்க.
அதான் நானும் யோசிக்கிறேன். ஃபோன் பண்ணி வேணான்னு சொல்லிடுவோமா?
இந்நேரம் அங்கே ரெடி பண்ணியிருப்பாங்களே.
பண்ணா என்னங்க, அவங்க சாப்பிட்டுக்கிறட்டும், நம்ம வேண்டான்னு சொல்லிடுவோம்.
வேண்டாண்ணா. ம் சரி, உங்களோட விருப்பம்.
அதெல்லாம் எதுவும் நினச்சிக்க மாட்டாங்கல்ல சாரு வேண்டான்னு சொல்லிட்டா? ஏன்னா நான் காலையிலே சொன்னேன் இது மாதிரி தங்கச்சி வீட்டில் பண்ணுறாங்கன்னு. ஆனாலும் சார் இல்லை நீங்கள் முடிச்சுட்டு வாங்கப்பா அப்படின்னாங்க. இங்கேயே பார்த்தீங்களா, இதெல்லாம் சாப்பிட்டுட்டு கண்டிப்பாக அங்கே ஒரு வாய் கூட சாப்பிட முடியாது. ஏன்னா இங்கேயே ஃபுல்லான மாதிரி ஆயிடுச்சு. அங்கே போயிட்டு அதை பார்த்ததும் நம்மளால் சாப்பிட முடியவே முடியாதுங்க. எப்படிங்க சாப்பிட முடியும்? நீங்களே நினச்சி பாருங்க. சார்கிட்ட சொல்லிட்டு சார் நீங்கள் எங்களுக்கு செஞ்சதை சாப்பிடுங்கன்னு சொல்லிடுவோமா?
ஆ, உங்கள் விருப்பம். இதில் நான் சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. உங்கள் விருப்பம். நீங்கள் சொல்கிறதுன்னா அப்பா கிட்ட சொல்லுங்கள். ஆனால் என் ரெக்வஸ்ட்டை மட்டும் கேளுங்க ப்ளீஸ். எனக்கு ரசம் சாதம் மட்டும் போதும். உங்கள் தங்கச்சியை கூப்பிட்டு இது எல்லாத்தையுமே எடுத்து வச்சிட சொல்லிடுங்களேன்.
அப்படிங்களா?
ஆமாங்க, ஏன்னா என்னால் சாப்பிட முடியாது.
சுபா, சுபா, ஒரு நிமிஷம் இங்கே வாயேன். என்ன மச்சான்? ஆ மச்சான், சுபாவை கொஞ்சம் இங்கே வர சொல்லுங்க.
ஆ அண்ணே என்ன?
ஒரு நிமிஷம் இங்கே வா சுபா.
ஆ வரேனே. என்னண்ணே ஏன் கூப்பிட்டீங்க? ஏதாவது சாப்பாடு எடுத்து வைக்கவா?
இல்லைம்மா, எடுத்து வைக்கலாம் வேணாம், எடுத்துட்டு போக தான் கூப்பிட்டேன்.
என்ன எடுத்துட்டு போகணுமா? எங்கே எடுத்துட்டு போகணும்? ஆசை ஆசையாக உங்களுக்காக சரி விருந்து வைக்கலாமே நான் அவ்வளோதான் செஞ்சு வச்சுருக்கேன். நீங்கள் என்னடான்னா எடுத்துட்டு போக சொல்கிறீங்களா? அண்ணே சாப்பிடுனே. ஏன் இவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு என்னவா? ஏங்க சாப்பிட தெரியாதா உங்களுக்கு? சாப்பிட தெரியும்ல, என்ன சின்ன வயசா சின்ன பிள்ளையா? சாப்பிடுங்கங்க.
சுபா, உனக்கு தெரியும்ல அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னு. அப்புறம் சாப்பிடு சாப்பிடுனா எப்படி சுபா?
ஷோ, அதை சொல்கிறியா? ஐயோ, என்ன சொல்கிறதுனே தெரியலனே. இதுவே உனக்கும் அவங்களுக்கும் அந்த குழந்தையா இருந்திருந்தா சந்தோஷப்படுற மொத ஆள் நானா இருப்பேன் அத்தையா. என்னதான் இருந்தாலும் இது யாரோட குழந்தை தானே. எனக்கு என்ன வந்துச்சு? அவங்க சாப்பிட்டா என்ன சாப்பிடலன்னா என்னன்னே. பரவாயில்ல பரவாயில்ல, நான் எடுத்துக்கிட்டு போகிறேன்.
என்ன சுபா பேசுற? மனசு கஷ்டப்படாத அவங்களுக்கு. இப்படியெல்லாம் பேசுற வேலை வச்சுக்காத.
சரிண்ணே பரவாயில்ல, பேசலை. இருங்க, ஒரு தட்டை எடுத்துகிட்டு வந்து நான் எல்லாமே எடுத்துகிட்டு போகிறேன்.
ஏங்க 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 அழுகுறீங்க?
என்னங்க இது இப்படி பேசுகிறாங்க?
என் தங்கச்சி சும்மா அப்படிதாங்க ஏதாவது உளறிட்டு இருக்கும் லூஸ் மாதிரி. அது பேசுறதுனாக்கா நீங்க கண்டுக்காதீங்கன்னு நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்ல, ஏங்க நீங்க கண்டுக்கிறீங்க சும்மா?
இல்லைங்க, ஆனால் ஏன் இப்படி பேசுகிறாங்க? கஷ்டமாக இருக்குது எனக்கு.
அது பேசினா பேசிட்டு போகுது, நீங்க விடுங்க.
இல்லைங்க, இருந்தாலும் இப்படி பேசுவாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல.
விடுங்க. என் தங்கச்சி பேசுனதுக்காக நான் உங்ககிட்ட சாரி கேட்டுக்கிறேன்.
பரவாயில்லைங்க, எனக்கு இப்போ சாப்பிட முடியாது, அதனால் நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன். அவங்கள்ட்ட சொல்லிடுங்க. நான் போயிட்டு அந்த ரூமில் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
ஏங்க என்னாச்சு?
கொஞ்சம் தலை சுற்றுற மாதிரி இருக்கு, அதாங்க.
ஆ சரி போங்க. இந்த சுபாவை என்ன சொல்றதுன்னே தெரியல கடவுளே.
எங்க காணோம்?
லூசா சுபா, நீ எந்த நேரத்துல என்ன பேசுறதுனே உனக்கு தெரியாதா? நீ பாட்டுக்கு பேசிட்ட, அந்த பிள்ளை பாட்டுக்கு அழுதுகிட்டு போயிருச்சு தெரியுமா?
நானும் அழுக சொன்னேன்.
இப்ப இப்படிலாம் பேசாத சுபா, என்னதான் இருந்தாலும் மனசு கஷ்டப்படாது.
எல்லாம் அவங்கள சொல்லி குத்தம் இல்லை, உன்னைய சொல்லணும். இப்படியெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு வந்து உட்காந்துருக்கிறியே. சே, நாலு பேர்ட்ட சொன்னீன்னு வையி காரி துப்புவாங்க.
துப்பனா துப்பட்டும், உன் வீட்டுக்கு வந்ததுக்கு நல்லா செஞ்சுட்டு
போனே எங்கிட்டு.
போ சுபாங்கிட்டே. சாப்பாடே வேணாம், நான் போயிட்டு ரெஸ்ட் எடுக்கிறேன்னு போயிருச்சு. சாப்பாடே வேண்டாமா, எடுத்து வை, எனக்கும் வேண்டாம்.
என்ன நீ, அதுதான் மாசமா இருக்கு, சாப்பிட முடியலன்ட்டு போகுது. உனக்கு என்ன வந்துச்சு? ஒழுங்கா சாப்பிடு, இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது. சாப்பிடு நீ.
போ சுபா, சும்மா சாப்பிட உட்காந்தவங்களை இப்படிதான் பண்ணுவியா?
எனக்கு கோவம் கோவமா வருது, நான் அப்புறம் கேட்க தான் செய்வேன். எல்லாம் ஒன்று சொல்லணும், அவங்கள சொல்லியெல்லாம் குத்தம் இல்லை. சாப்பிடு பேசாம.
சரி சரி போ.
என்னே இதெல்லாம் ஓவர்னே. சும்மா யாருக்கிட்டே என் பொண்டாட்டி மாசமா இருக்கான்னு சொல்லிடாத. என்னப்பா கல்யாணம் ஆகி 2 நாள் தான் ஆகுது, அதுக்குள்ள மாசமா இருக்கான்னு சொல்லிடுவாங்க. அப்புறம் உனக்கு தான் பிரச்சனை.
நான் யார்கிட்ட சொல்ல போறேன்? உன்கிட்ட தான் சொல்றேன், எல்லாத்திட்டையுமா சொல்லிட்டு தெரிய போறேன்.
ஆனா எங்க போய் முடிய போதோ தெரில. வயிற்றுல இருக்க குழந்தை இன்னும் 4 மாசத்துல வரத்தானே போகுது.
சுபா பேசாம போ சுபா.
போறேன் போறேன், போகாம இருக்கவா போறேன், போனேன் அங்கிட்டு.
எல்லாமே ரெடியா இங்க எடுத்து வச்சிட்டீங்களா? ஏமா சரஸ்வதி, ஃபோன் போட்டியா உன் மவளுக்கு?
எங்க போன் போட்டுட்டே இருக்கேன், எடுப்பேனாங்கிறாங்க. என்னன்னு தெரியல, என்ன பண்றான்னு தெரியல. இல்லை நாத்தனா வீட்டுக்கு போனவா அங்கே என்ன பண்ணுவா, போனை கூட எடுக்காம.
ஃபோன் எடுக்க மாட்டேங்குதா புள்ள? என்னன்னு தெரியலையே. ஃபோன் எதுவும் பைக்குள்ள எதுவும் வச்சிருக்குதோ என்னமோ.
அந்த தம்பிக்கு போன் போடுறீங்களா?
அஞ்சு எப்படியும் பார்த்துட்டு அடிக்கும், அதான் வர சொல்லியிருக்கோம்ல, அப்புறம் என்ன வந்துருவா. சும்மா சும்மா ஏன் நொய் நொயின்னு போனை போட்டுக்கிட்டு.
ஆ சரிங்க, வரட்டும்.
அது என்னது, மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, வறுவல், மீன் குழம்பு. மீன் வறுவலை காணும். ஏ சரஸ்வதி, எங்க மீன் வறுவலை காணும்? ரசம் எங்க, சோறு எங்க?
எங்க அவ்வளோ ஒன்றொன்னா தான் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாளுவ சோனி சீலாவும். எல்லாத்தையும் உடனே கொண்டு வந்து ரொம்ப சொல்றீங்களா?
இதெல்லாம் எடுத்துட்டு வந்து வச்சிருக்காளுவ. மீன் வறுவல் நான் போய் பார்த்தே வந்துக்கிட்டு இருக்குது அடுப்பில், தோசைக்கல்லில் போட்டிருக்காளுவ. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரசம் ஒரு பக்கம் ரெடி பண்ணிட்டு இருக்காளுக. லாஸ்ட்டாக இப்போ தான் பண்ணுவாளுவ போல். சோறு வெந்துக்கிட்டு இருக்குது. அவளுகளும் ஒவ்வொரு வேலையாக பார்க்கணும்ல.
சரி சரி சரி, மெதுவாகவே வரட்டும். அவங்களும் வந்தோடனே கூட மீன் வறுத்துக்கலாம், சூடாக கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே எல்லாத்தையும் கொண்டு வந்து மூடி வச்சிட சொல்லிடு. இது என்ன அப்படி திறந்து போட்டிருந்தா ஈ மொக்காதா?
இந்த சோனி வரட்டும், நான் எல்லாத்தையும் மூடி வச்சிட சொல்லிடுறேன்.
ஆமா சரஸ்வதி, எதுக்கும் அஞ்சுக்கு ஒரு போன் போட்டு பார்ப்போமா?
அதை தாங்க நானும் சொல்கிறேன். நானும் என்ன மட்டும் 2-3 வாட்டி அடிச்சேங்க, எடுப்பேனாங்கிறா.
என்னன்னு தெரியலையே.
சோனி அத்தை குழந்தைய தூக்கிட்டு இப்பதான் சோறு ஊட்டிட்டு இருக்கா அந்த பக்கம் நின்றுக்கிட்டு. ஏமா மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சா? இப்பதான் அத்தை வெந்துகிட்டு இருக்கு. ஏங்க அஞ்சு வந்துட்டாளா? இல்ல இல்ல வரல, கேட்டேன் மாமா கேட்டாரா அதான் கேட்டேன். இந்த ரெடி ஆயிடுச்சுன்னா கொஞ்ச நேரம் தான் ரெடி ஆயிரும். ஆ சரிம்மா சரிம்மா, மெதுவாகவே ரெடி ஆகும். ஆ சரிங்க அத்தை. ஆமா நீங்க சாப்பிட்றீங்களா? டைமுக்கு மாத்திரை போடணுமே, மணி 2 ஆயிட்டு.
பிள்ளை ரெண்டு பேரும் வந்துச்சுங்கன்னா அதுகளுக்கு சோத்தை போட்டு சாப்பிட வச்சுட்டு அப்புறம் சாப்பிடலான்னு பார்த்தேன். போனே எடுக்க மாட்டேங்குது, வர லேட்டாகும் போல. எனக்கு அஞ்சாறு சோத்தை போட்டு ரசத்தை தான் ஊத்துறியா? பேசாம சாப்பிட்டு மாத்திரையை கூட போட்டுக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஏங்க இம்புட்டை செஞ்சு வச்சிருக்கிறோம், அது என்ன ரசத்தை ஊத்துறியான்னு கேட்குறியே? என்ன நீங்க நினப்பில் கேட்குறீங்க?
சரஸ்வதி, இருந்தாலும் அதுகளுக்கு செஞ்சது அதுவும் சாப்பிட வேண்டாமா? நம்மளே போட்டு சாப்பிட்டுட்டு உட்காந்துருப்பியா? ஆ வரட்டும், அது உங்களுக்கு வச்சு புட்டு பிறகு நம்ம எல்லாரும் சாப்பிடுவோம்.
ஏன் அவங்களுக்கு மிச்சம் மீதி இல்லாமல் அம்புட்டையுமா தின்னுருவோம்? என்னங்க பேச்சு பேசுறிய? கொஞ்சோண்டு குழம்பு ஊற்றி சாப்பிட்றதுல தான் குறைஞ்சி போயிருதா என்ன?
அப்படி இல்லை சரஸ்வதி, அதுக்கு நான் சொல்லலை. இருந்தாலும் பிள்ளையை சாப்பிடணும், அதுகளுக்காக ஆசையாக எடுத்துட்டு வந்ததில்ல, அதுக்கு சொல்றேன்.
நீங்கள் வேற மாமா, நீங்கள் சாப்பிட்டு தான் மிச்சம். இதில் வேற என்ன இருக்குது இதில்? நீங்கள் முதல்ல உட்காருங்க, நான் போயிட்டு தட்டை எடுத்துகிட்டு வாரேன். ஏம்மா மீன் வறுவல் வெந்துருச்சுன்னா மாமாக்கு 2 துண்டை கொண்டாந்து வை, மாமாக்கு ரொம்ப பிடிக்கும் பார்த்துக்க. எனக்கு அதெல்லாம் தெரியும் நான் எடுத்துட்டு வாரேன். ஆ போ.
ஏம்மா சீலா, அந்த ரசத்தையும் கொஞ்சம் கொண்டா.
ஐயே மாமா ரசத்தை விட மாட்டார் போலயே. சரி எடுத்தாந்து வை. அவர் மாவா சாப்பிடாம மாவளும் மரமேனு சாப்பிடாம அவர் சாப்பிட மாட்டார் போலட்டி. நீ எடுத்துட்டு வா, சாப்பிட வரும். சரி அதுக்கு மேலே என்ன, நான் எடுத்துட்டு வாரேன்.
ஏன் சரஸ்வதி, சீலா இவ்வளோ நல்ல பிள்ளையா இருக்குது, எப்ப மாறுதோ தெரியல.
அதாங்க எனக்கு சந்தேகம். ரொம்பவும் நல்லவளா இருக்கிறா, இப்படியெல்லாம் என்னைக்கு ஒரு நாள் இருக்க மாட்டா. இன்னைக்கு என்னமோ அதிசயமா இருக்கிறா, என்னன்னு தெரியல. பார்ப்போம், நல்லவளாவே இருந்தா சரிதான். ஏங்க கொஞ்சம் இதில் வச்சிருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உப்பு உரப்பெல்லாம் எப்படி என்னன்னு தெரியும். கொஞ்சம் உப்பு உரப்பு சொன்னீங்கன்னா அதுக்கு வாரத்துக்குள்ளே ரெடி பண்ணிடலாம்ல திருப்பி.
ஆ, அதுவும் சரிதான். சரி சரி வரட்டும், அதுல கொஞ்சம் அதுல கொஞ்சம் நான் ஊத்தி சாப்பிட்டு தான் பாக்குறேன். அருண் எங்க? அருண் வந்தான்னா சாப்பிடுவான்ல.
அவங்கெல்லாம் வரட்டும், அப்புறம் வரேன்னு சொல்லியிருக்கேன்.